Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற Chennai Silk தாங்க வந்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Chennai Silkல எக்கச்சக்கமான புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்தம் சீசன்ஸ்லாம் முடிஞ்சுது. அதை தவிர ஓணமும் முடிஞ்சுது. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புது கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை தவிர இப்போ திருப்பியும் திவாலி எல்லாம் வரப்போகுது இல்லையா? அடுத்தது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். அதுக்கு தகுந்த மாதிரி அழகான கலெக்ஷன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பட்ஜெட் கலெக்ஷன் தான். நியர்லி ஒரு த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிற சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஒரு கிஃப்ட் சாரியால வச்சு கொடுக்கறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நவராத்திரி திவாலி எல்லாம் வருது, அதுக்கு கிஃப்டாக நம்ம கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரி தான். இது எல்லாமே சாஃப்ட் காட்டன் சாரீஸுங்க. ஸோ வேர் பண்ண செம்மையாக இருக்கும். இது ஒரு ஆஃபீஸ் வேறாவும் டெய்லி வேறாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பல்லு அண்ட் இதுதான் பிளவுஸாக வரும். ஸோ இதுதான் பாடியாக வரும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். கலர் பாருங்க, பீச்சில் மல்டி கலர் டிசைன் பண்ண மாதிரி. அடுத்தது அழகான ப்ளூ, அதாவது கிரேஷ் ப்ளூ மாதிரி சூப்பரான ஒரு சாரி. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்டி ஃபைவ் வருதுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்த் உள்ள சாரி த்ரீ செவன்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி, வேர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு சாண்டில் வித் உங்களுக்கு மஸ்டர்ட் கலர் பார்டர்ல அழகான ஒரு சாரி. ஸோ பல்லு பாருங்க, பல்லு அண்ட் பிளவுஸ் இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பிளவுஸ் நல்லா ப்ரௌன், நல்லா டார்க் உடன் ப்ரௌன்ல வருது. பாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைல்டு எல்லோ ஆர் சாண்டில்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி அழகான சாரிங்க, சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இந்த பிங்க் காம்போல அழகான ஒரு சாரி, ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான சாரி, சில்வர் ஜரியோட. இதுதான் உங்களுக்கு பல்லு பிளவுஸ் பாருங்க, செம்மையா இருக்கலாங்க, சான்ஸே இல்லை. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி, அட்டகாசமான கலெக்ஷனுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி. ஸோ இதுல இருக்க எல்லா கலெக்ஷனுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் நான் காட்ட போறேன். அதுவும் நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கு, ஃபேப்ரிக்கும் நல்லா சாஃப்ட் ஃபேப்ரிக், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கலாம். அடுத்தது இந்த சாரீங்க. இது ஒரு மாதிரி மைல்டு க்ரீனில் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு கோல்டன் சரி போட்ட மாதிரி ஒரு சாரீ. ஸோ பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். நல்லா கிரேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி ஒரு சாரீ. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு கிரேல ஒரு மாதிரி டார்க் ப்ளூவில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப டீசெண்டான கலெக்ஷனுங்க. இன்னைக்கு காட்டுற எல்லாமே ரொம்ப டீசெண்டான லுக்கில் இருக்க சாரீஸ் தான், செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்தது மின்ட் ப்ளூ ஆர் ஸ்கை ப்ளூவில் அழகான டார்க் ப்ளூயிஷ் க்ரீனில் உங்களுக்கு பார்டர் ப்ளஸ் கொடி பேட்டர்னில் பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சாரீ. எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்த் உள்ளது த்ரீ செவன்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த ப்ரௌன் கலர், இதுலேயுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க சாரியை. ஸோ பல்லு பிளவுஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பீச் கலரில் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அட்டகாசமான கலெக்ஷன். ஸோ நீங்களே பாருங்க, இதான் பல்லு அண்ட் பிளவுஸ் காமிச்சிருப்பேன். ஸோ பாடி பாருங்க, பீச் கலரில் டபுள் சைட் பார்டர் வச்ச மாதிரி அழகான கலெக்ஷன், அட்டகாசமாக இருந்துச்சு. அடுத்தது பியூட்டிஃபுல்லான கிரே, கிரேல பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ளாரல் ஒர்க் சாரி.
கோல்டன் கலர் ஜரி வச்ச மாதிரி அட்டகாசமான கலெக்ஷன். ஸோ இதுதான் பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயின் கிரே அண்ட் பாடி ஃபுல்லாகவே ஒரு கோல்டன் ஜரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்டு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் எல்லா விமன்ஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக யார் வேணாலும் கட்டக்கூடிய வகையில் நல்ல அழகான சாரி. பெரியவங்களும் கட்டலாம், மிடில் ஏஜ் விமன்ஸும் கட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்தது இந்த க்ரீன் சாரீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலரில் டிசைன் பண்ண மாதிரி பாடி ஃபுல்லாக ஒரு மெஹந்தி டிசைனில் கொடுத்துருக்காங்க. கலரே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மெஹந்தி கலர் அப்படின்னு தான் சொல்லும். இதுதான் உங்களுக்கு பாடி, ஐ மீன் பல்லு. ரொம்ப அழகான ஒரு மெஹந்தி டிசைனுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நல்ல அழகான கலர். இன்னைக்கு பார்க்குற எல்லாமே ரொம்ப டீசெண்டான ஒரு கலர் அண்ட் கலெக்ஷனுங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். அட்டகாசமான கலர்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன் தான். இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே என்னடா எதுக்குமே ப்ரைஸ் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான். அதனால எதுவும் எல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் காட்டணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் இன்கேஸ் ஒரு ப்ரைஸஸில் சேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு நான் அந்த டேக்கை காமிப்பேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன். எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கான சாரி பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தாங்க. இது எல்லாமே வாவ் ப்ரைஸில் இருக்க சாரீஸ் தான். செம்மையாக இருக்குது பாருங்களேன், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். ஸோ இதெல்லாம் அழகழகான கலர்ஸில் எல்லாமே காட்டன் கலெக்ஷன், பியூர் காட்டன் கலெக்ஷனில் கலம்கரி பேட்டர்ன் போட்ட மாதிரி பாருங்க. பீகாக்ஸு ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த சாரி கலர்லாம் பாருங்க, ஒன்று ஒன்று வைப்ரண்ட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். நல்லா mint green, baby pink, lemon yellow அப்படின்னு அழகான கலர்ஸ். அடுத்தது பீச் பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. இதெல்லாம் பெரியவங்களுக்கு முக்கியமாக இந்த சாரீஸ் ரொம்ப பிடிக்குங்க. நல்லா பியூர் காட்டன் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி சாஃப்ட் காட்டன் ப்ளஸ் உங்களுக்கு அந்த கலரும் பெருசாக வந்து லைட் கலர்ஸாக இருக்கே தவிர ரொம்ப பெருசாக பளிச்சுன்னு வைப்ரண்ட்டாக இல்லை. அதனால கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே வாவ் கலெக்ஷன்ஸில் வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, பீச் கலர், இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்குங்க. திவாலிக்காக நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. செம்ம அழகா இருக்கு எல்லாமே. அடுத்தது இந்த பிஸ்தா கிரீன். அடுத்தது பாருங்க வார்லி பிரிண்ட் போட்ட மாதிரி இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ் அண்ட் விமென்ஸே வேர் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன் தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இதை விட கம்மியாக பார்த்தோம், அது சாஃப்ட் காட்டன். இது பார்த்தீங்கன்னா நார்மல் காட்டன், பட் ரொம்ப பியூர் காட்டனாக இருக்கிறதுனால இது ஃபோர் நைன்டி ஃபைவ் கலெக்ஷனுங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லா சாரியுமே அட்டகாசமான சாரீங்க. நம்ம சென்னை சில்க்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ்ல ஏதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இல்ல புதுசா நீங்க ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்க வீடியோ கால் மூலியமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். அடுத்தது நீங்க பார்க்கறது பியூட்டிஃபுல்லான ஒரு brown colour saree, pink and ப்ரௌன்ல ஒரு செக்டு பேட்டர்ன்ல இருக்கிற சாரீங்க. சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ங்க. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கான சாரி வாவ் ப்ரைஸ்ல த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ பாருங்க, இன்னைக்கு நான் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேங்க. எக்கச்சக்கமான சாரீஸ் காமிச்சிருக்கேன் நான். அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காட்டினா தான் என்னால் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய காட்ட முடியும் அப்படிங்கிறனால ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்தது. பிங்க், எல்லோ, இது மாதிரி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா பாருங்கள், முன்னாடி இருக்கிறது பிங்க், இது எல்லோ, அண்ட் இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன், இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் அண்ட் ப்ரௌன்.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வாவ் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் கலரில் இந்த பார்டர் கலரில் வருதுங்க. பிளெயின் ப்ரௌனில் லைட்டாக மைல்டாக பிரிண்ட் பண்ண மாதிரி அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரியவங்க கூட வேர் பண்ணலாங்க. ரொம்ப ஒன்றும் ஜக ஜகன்னு எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் நீட்டாக சிம்பிளாக எலிகெண்ட்டாக இருக்கும். வேர் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ யார் வேணாலும் வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு அழகான கல கலெக்ஷன். அடுத்தது பீச்சில் ஃப்ளாரல் ஒர்க்கு. இந்த சாரீ அழகாக உங்களுக்கு பார்டர் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. மல்டி கலர் ஃப்ளாரல் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. அதுவும் அந்த பிங்க் அண்ட் பீச் நல்ல காம்பினேஷன், ரொம்ப ட்ரெண்டி காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமாக இருக்குது. ஸோ பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்லாம். ஒவ்வொரு சாரியுமே பார்க்கும்போது எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா எது எடுக்கிறதுனே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சில்கில் புதுசு புதுசாக எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சென்னை சில்க் விசிட் பண்ணி பாருங்க. அப்போ நீங்களே அதை ரியலைஸ் பண்ணுவீங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது அழகான பேபி பிங்க்ல ஃப்ளாரல் ஒர்க் ஃபுல்லாக ரோசஸ் போட்ட மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. அட்டகாசமாக இருக்குது. நல்ல அழகான colour combo, mild pink and dark பிங்க்ல அட்டகாசமான கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக நிறைய வச்சுருக்காங்க. இதை தவிர இன்னும் கிராண்டான சாரீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நேற்றே நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு கிராண்டான ப பட்டு சாரீ. ஸோ அது நீங்கள் வந்து இன்னும் பார்க்கல அப்படின்னா செக் அவுட் பண்ணுங்கள். அதுலேயும் நல்லா அழகான யூனிக்கான கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. செக் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூவில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு செக்டு பேட்டர்ன் தாங்க. நல்லா பாக்ஸஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான sky blue with navy blue காம்போவில் அழகான சாரீ ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூவில் உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ் வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. இதுவும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இந்த இந்த செக்குலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, பிங்க்கு, பீச்சு, ப்ரௌனுன்னு பாருங்கள். இது கூட அதே சேம் டைப் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக முன்னாடி பார்த்தது இதுவும் ஒரே மாதிரி இருக்கும். பட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான். ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அல்டுகெதராக ஒரு சின்ன ரீல்ஸாவோ ஷார்ட்ஸாவோ நீ நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு புதுசு புதுசாக. ஸோ அடுத்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு இந்த சாரீங்க. ஆக்சுவலாக மூணு வாங்கும் போது உங்களுக்கு தௌசண்ட், சிங்கிளாக வாங்கினீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான லெமன் எல்லோவில் பார்த்தீங்கன்னா அழகான சாரீங்க. ஸோ டிசைன்ஸ் பாருங்கள். இதான் பல்லு, பிளெயின் ப்ளவுஸ் வரும். லெமன் கலரில் பிளெயின் ப்ளவுஸ் வரும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு mild yellow and fluorescent yellow மாதிரி மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சாரீ. என்னோட ஃபேவரட், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இது பாருங்க, அழகான ஒரு பர்பிள் பார்டர் வச்ச மாதிரி ஒரு மஸ்டர்ட் அண்ட் பர்பிள். அடுத்தது டிஸ்டம்ப் கிரீன் அண்ட் பர்பிள். அடுத்தது பாருங்க, இது நல்லா வைப்ரண்டான கிரீன் வித் ப்ளூ, ஒரு மாதிரி parrot green with ink blue. அடுத்து அழகான ஸ்கை ப்ளூ வித் எல்லோ. அது எல்லாமே ஜரி பார்டர் போட்ட மாதிரி சாரீங்க, சூப்பராக இருக்கு. ஸோ சொன்னால் சொல்லிட்டே போலாங்க, அழகழகாக இருக்குது கலெக்ஷன். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.